Sri Lanka பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட பிரதேச அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் இன்று நடைபெற்றது.
රාජපක්ෂලාට ගැහුවා. ඊට පස්සේ
ராஜபக்சாக்கள் தாக்கப்பட்டனர். பின்னர் என்னையும் தாக்கினர். எனது ஒருங்கிணைப்பு செயலாளர் மனம்பிரி என்பவர். இந்த மாவட்டத்திலிருந்தே ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமிப்பேன் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். எப்படியாயினும் எம்மை தாக்கவே முற்படுகின்றனர். சட்டத்தின் மூலம் எம்மால் நடவடிக்கை மேற்கொள்ள முடியும் என்று அன்று நாம் அமைதியாகவே இருந்தோம். நீதித்துறையின் மீது வலுவான நம்பிக்கையுடன் உள்ளோம். சட்டத்தின் மூலம் எம்மால் முடிந்ததையே செய்கின்றோம். சட்டத்தின் மூலம் மேற்கொள்ள வேண்டிய அனைத்தையும் நாம் செய்கின்றோம் என்பதையும் நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
මගින් කටයුතු කරන්න හැම කරන්න ඕන හැම අවස්ථාවකදීම කටයුතු කරනවා කියන අපි මතක් කරන්න කැමතියි.
හැබැයි අපි අභියෝග වලට බය නෑ. අපි හැමදාම අභියෝග වලට ආදරය කරපුවා.
நாம் சவால்களை கண்டு அச்சப்பட மாட்டோம். ஒவ்வொரு நாளும் சவால்களை நேசித்தவர்களே நாம். அதனாலேயே கட்சி என்ற வகையில் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு முன்னேறும் திறன் எங்களுக்கு இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் அடக்குமுறை ஒரு குறிப்பிட்ட குழுவிற்கு மாத்திரமே மட்டுப்படுத்தப்படவில்லை. முழு கட்டமைப்பையும் தகர்த்துள்ளனர். மாற்றத்தை ஏற்படுத்துவது அல்ல, அதனை தகர்த்து விடுகின்றனர். சமய விழுமியங்களுக்கு அமைய கட்டியெழுப்பப்பட்டுள்ள சமூகத்தில் வாழும் உங்கள் பிள்ளைகள், பெரியவர்கள், இளைஞர் யுவதிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவது எமது நோக்கமாகும். அவ்வாறான ஒரு அரசியல் சக்தியாகவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயற்படுகின்றது. எனவே எம்முடன் இணைந்து கொள்ளுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டத்திற்கமைய குறித்த வாகனம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ඊයේ දවස වන විට අප
குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனம், அதேபோன்று பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பயணித்த வாகனம் காணப்பட்டது. அதனையும் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை நேற்று எடுத்தோம். இப்போது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பயணிப்பதற்கான எந்தவொரு வாகனமும் எம்வசம் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். ஆயுதங்களை ஏந்தியவாறு தனிப்பட்ட வாகனங்களில் பயணிக்க முடியாது என்பது அனைவரும் அறிந்ததே. அவ்வாறான நிலைமையுடனும் தற்போதைய நிலைமையுடனும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கான பாதுகாப்பு தொடர்பில் பாரிய ஆபத்து உருவாகியுள்ளது.
ඉතා බරපතල අවදානමක් මතුවලා තියෙනවා.